இன்னைக்கு நம்ம வீடியோல MLM business எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஒரு MLM பிசினஸை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த செக்லிஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்பதான் கான்ஸ்டன்ட் க்ரோத் கிடைக்கும். Know your market. நம்ம செல் பண்ண போற ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ் மார்க்கெட்ல எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கு, நம்ம காம்படிட்டர்ஸ் என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க, இதை பத்தில டீட்டெயிலா அனலைஸ் பண்ணணும். Find the perfect compensation plan. நம்ம ப்ராடக்ட் டிசைட் பண்ணணும், ஒரு டீட்டெயில் ஸ்டடி பண்ணணும். எந்த காம்பன்சேஷன் பிளான் யூஸ் பண்ணா நம்ம பிசினஸ்க்கு சூட் ஆகும்னு அனலைஸ் பண்ணிக்கணும். Avoid common pitfalls with MLM consultation. Company start பண்றதுக்கு முன்னாடி கன்சல்டன்சி ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு எக்ஸ்பர்ட்டோட கைடன்ஸ் கீழே பிஸ்னஸ் பண்ணும்போது நம்ம கம்பெனில லாஸை அவாய்ட் பண்ணலாம். Manage business with MLM software. நம்ம கம்பெனிக்குன்னு செப்பரேட்டா டிசைன் பண்ண சாஃப்ட்வேரை தான் யூஸ் பண்ணணும். அப்போதான் அந்த சாஃப்ட்வேர்ல நம்ம பிஸ்னஸோட க்ரோத்தையும் மற்ற டீட்டெயில்ஸையும் ட்ராக் பண்ணிக்க முடியும். அக்வயர் கஸ்டமர். நம்ம பிஸ்னஸ் பிளானுக்கு சூட் ஆகுற மாதிரி இருக்கிற கஸ்டமர்ஸை டார்கெட் பண்ணி அவங்க கிட்ட ப்ராடக்ட் செல் பண்ணணும். அப்பதான் பிஸ்னஸ்ல கான்ஸ்டன்டா ஒரு க்ரோத் இருக்கும். Distributor training and referral program. டிஸ்ட்ரிபியூட்டருக்கு training கொடுக்கறது ரொம்ப முக்கியம். Because அவங்க தான் அவங்களுக்கு கீழே இருக்கிற மெம்பர்ஸை கைட் பண்ணுவாங்க. ஸோ ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லைன்னா பிஸ்னஸ் கண்டிப்பாக லாஸ் ஆகும். ஓவராலாக இந்த செக்லிஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணும்போது தான் நம்மளோட பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். இதை பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.